வாயா மாப்பிள.
எப்படி மாமா இருக்கீங்க?
நல்லா இருக்க மாப்பிள, நீ எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா. உங்களை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
வா மாப்பிள, வீட்டுல போய் பேசலாம் வா. வீட்டுல பாரு, நீ எல்லாரும் இங்க வருவ வருவன்னு பாத்துக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள இங்க பாத்தியா?
என்னது மாமா?
நீ வளர்த்த சாவல் தான் மாப்பிள அது.
நான் வளர்த்தன சாவலா இது? டேய் எப்படா இருக்க? பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா வளர்ந்துட்ட போல. மாமா தீவனம் தண்ணியெல்லாம் வச்சு நல்லபடியா பாத்துக்கிறாரா இல்லையா? மாமா அந்த கண்ணாடி எப்படி?
ஏய் மாப்பிள மாப்பிள என்னாச்சுடா மாப்பிள? ஏய் என்ன இது வந்ததோ வராததுமா அபசகுனமா ஆயிடுச்சு, இவ்வளவு பெரிய காயமாயிடுச்சு, என்னையாச்சு? ஏ மாப்பிள என் மனசு ஒன்றும் சரிப்பட்டு வரல, வா மாப்பிள கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். வா போயிட்டு வந்துடலாம் வா.
ஒன்றும் இல்லை மாமா, சின்னடிதான்.
சரியா நீ போய் உக்காரு, நான் போய் கோயிலில் போய் என்னதுன்னு கேட்டு வந்துடுறேன். பூசாரியை பார்த்து முதல்ல போய் குறி கேட்கணும்.
சாமி, மாரியப்பன் வராரு. கீழே உட்காருங்க.
வணக்கம் சாமி. சாமி
நீ எதுவும் சொல்ல வேண்டாம். கருப்பணி அங்க வரமா எல்லாம் சொல்லிட்டான். வந்தது வராதமா உன் வீட்டுல ஒரு ரத்த காவத்தை பார்த்திருப்ப. யாருக்கு ரத்த காவாச்சோ அவனுக்கு சம்பந்தப்பட்ட ஆடோ கோழியா பலி கொடுக்கணும் கருப்பனுக்கு. நீ ஒண்ணும் பயப்படாத. இப்ப போயிட்டு நாளைக்கு ஆடோ கோழியா கொண்டா, நான் பூஜைக்கு ரெடி பண்றேன். இப்ப நீ கிளம்பு. இந்தா இந்த கனியை வீட்டுல வையே, எந்த தீய சக்தியும் வீட்டுல அண்டாது.
சரி வரேங்க சாமி. மாப்பிள்ளை ஊர்ல இருந்து வந்திருக்கான், அவனுக்கு இந்த விஷயம்லாம் தெரிய வேண்டாம், நம்ம கறி எடுத்து ஆக்கி போடுவோம். அண்ணா ஒரு கிலோ கறி வெட்டுண்ணே.
வாங்கிக்கலாம் வாங்க.
எங்க தம்பி நம்ம நாள கடை பக்கமே காணோம்.
அது ஒன்றும் இல்லைண்ணா, நானும் பொண்டாட்டியும் மட்டும்தான் வீட்டில் இருந்தோம். இப்போ தான் மாப்பிள்ளை வந்திருக்கான், அதனால தான் அவனுக்கு கறி எடுக்கலான்னு வந்தேண்ணா.
எங்க தம்பி புதுசாக கண்ணாடிலாம் போட்டுக்கிறீங்க?
ஷோ, மாப்பிள்ளை என்கிட்ட வச்சிருக்க சொல்லி கொடுத்தாரு, மறந்தாப்புல எடுத்துட்டு வந்துட்டேன். கண்ணு மங்களா தெரியுது.
இந்தாங்க தம்பி.
வரேங்கண்ணா.
ஆ சரி தம்பி.
மாப்பிள்ளை எந்திரி மாப்பிள்ளை.
மாமா ஃபர்ஸ்ட் எடுத்துட்டு போங்க அதை. வேண்டாம் மாமா, நான் கறியெல்லாம் சாப்பிட மாட்டேன்.
இப்போதான் மாப்பிள்ளை விட கொலையாக பிடிச்சி எடுத்துட்டு வந்தேன்.
இல்லை மாமா, ஃபர்ஸ்ட் போய் கொடுத்துருவாங்க.
என்ன மாப்பிள்ளை இப்படி சொல்லிவிட்ட? கொன்னா பாவம் தின்னா போச்சியா?
இல்லை மாமா, ஃபர்ஸ்ட் போய் கொடுத்துருவா போ. யார்கிட்ட வாங்கிட்டு வந்த போ.
சரி மாப்பிள்ளை, நீ ஒன்றும் கோவப்படாத, நான் வந்துடுறேன்.
மாமா கண்ணாடி கொடுத்துட்டு போ.
மாப்பிள்ளை கறியே சாப்பிட மாட்டேங்கிறான், இதில் இவன் வளர்த்த கோழியை தான் பலி வேற கொடுக்க போகிறான். எப்படி ஒத்துக்க போறானோ தெரியலையே. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு.
வரானா கருப்ப எந்த வரானா, அருவாள கையில் எடுத்து ஆடி வரானா. வீச்சருவா காரங்கருப்பனவன்
அண்ணே சேவலை பார்த்தீங்களா?
இப்போதாங்க குலதெய்வ கோயிலுக்கு பலி கொடுக்க சாவலை கொண்டு போகிறோம்.
விளக்காரங்கருப்பனவன் சதிராடி வாரான கருப்பனவன்.
வேணாம்
மாமா, வேண்டாம் மாமா.
இங்க யாரோ கத்துறாங்க பாருப்பா.
நிறுத்து, நிறுத்துங்க.
ஏன் என்னையா பண்ற?
வெட்டக்கூடாது, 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 வேண்டாம்.
யோ யோ, இதெல்லாம் பண்ணக்கூடாது மாப்பிள்ள.
இல்லை மாமா, வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது. கொடுங்க கோழி, கொடுங்க மாமா, கொடுங்க மாமா, கோழி வெட்டாதீங்க, கொடுங்க மாமா.
ஏய் கோழியை குடியா புடுங்காதே. ஐயோ ஏய் ஏய் வேணாயா, தெய்வ குத்தமாயிருமையா, வேணாயா, பண்ணக்கூடாதியா.
ஏய், சேவல குர்ரா, ரத்த பலி வேணும், சேவல குர்ரா, ஏய் குரு குர்ரா. ஏய்
வேணாம், வெட்டாதீங்க, என் சேவலை வெட்டாதீங்க, வெட்டு கொடுக்க மாட்டேன். வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் மாமா, விடு மாமா, விடு.
ஏய் மாப்பிள்ள, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாதுடா, வேணாண்டா, நான் சொல்றேன் கேளுடா.
உனக்கு என்ன ரத்த காவு தானே வேண்டும்? இந்தா, இந்தாங்க, இந்த ரத்தம் எவ்வளவு வேணுமோ எடுத்துக்கோங்க, புடிங்க. விடுங்க, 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 விடுங்க மாமா,
ஏய் மாப்பிள்ள, என்னடா பண்ணி வச்சிருக்கிற? பாருடா, கையெல்லாம்
கொஞ்சம் கூட யோசனை இல்லாம விளையாட்டுத்தனமா பண்ணிக்கிட்ட.
வேண்டாம், என்னை விட்டுருங்க.
ஏன், என்ன இருந்தாலும் உணர்ச்சி இருக்க வேண்டியதான். இப்படியா உங்களை வருத்தி ரத்த வழியாற அளவுக்கு நீங்க தியாகத்தை செய்யணும்.
விட்டுருங்க, வேணாம். நான் போறேன், விடுங்க, நான் போறேன். விடுங்க மாமா, விட்டுருங்க.
சாமி சாமி சாமி, மன்னிச்சுங்க சாமி, சின்ன பையன் தெரியாம பண்ணிவிட்ட தெய்வத்தை.
ஏய், நீ எதுவும் சொல்ல தேவையில்ல. அந்த பையன் மனசு பார்த்து என் மனசு குளிர்ந்து போச்சா. இன்னையில இருந்து இந்த கோயிலுக்கு ரத்தக்காவ எதுவும் தேவையில்லடா. இதுதான் இந்த கருப்பனோட வாக்கு. இனிமேட்டுக்கு இந்த தெய்வத்துக்கு உயிர் பலி தேவையில்லடா, தேவையில்ல, தேவையில்ல, தேவையில்ல.
அருமையான பையன்பா, சமுதாயத்துக்கு ஏற்ற பையன்பா.
நல்ல வேலை, என் கோயிலுக்கு எதுவுமே ஆகல.
கொல்லான் புலாலை மறுத்தானை கைகூப்பி எல்லா உயிரும் தொழும். கொலை செய்யாமலும் புலால் உண்ணாமலும் வாழும் உயர்ந்த பண்பாளனை எல்லா உயிர்களும் கைதொழுது தெய்வமாக நினைத்து போற்றும்.